Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா வாயில் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஈரோடு வாயில் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இனிமேல் சம்மர் சீசன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாயில் சாரீஸ் தான் நிறைய பேர் லைக் பண்ணி யூஸ் பண்ணுற கலெக்ஷன்ஸ். சம்மர் வேணுங்கிறவங்க ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே மிக்சடாக தான் இதில் காமிக்க போகிறோம். நல்லா பியூர் காட்டன், இது மிக்சட் கிடையாது, பியூர் காட்டன். பியூராக சுத்தமான காட்டன் வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பியூர் காட்டன். வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரஃப் யூஸ்க்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். டீச்சர்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸ் யூஸ் போகிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். இது கான்ட்ராஸ்ட்டாக ஒரு கா காட்டன் ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது ஆஃபீஸ் யூஸ்க்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. One by one designs colours மட்டும் காமிச்சிடும். இதில் எதுக்குமே ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸ் தான். வாயில் சாரீஸில் எதுவுமே ப்ளவுஸ் வராது. ஓகேங்களா? ப்ளவுஸ் வந்து நீங்கள் வேறு ப்ளவுஸ் தான் கான்ட்ராஸ்ட்டாக எடுத்து வியர் பண்ணிக்கலாம். இதில் எந்த கலர் வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெட் கலர் தான் பார்க்க போகிறோம். ஒரு மெரூன் ரெட் கலர். இது டார்க் மெரூன் கிடையாது, ஒரு லைட் மெரூன் ஷேடு. அதில் உங்களுக்கு எல்லோ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இதே மாதிரி தான் வரும். அந்த பார்டருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பல்லு வந்துடும். எல்லாத்துக்குமே ரொம்ப நீட்டாக இருக்கும். வாயில் சாரீஸு, வாயில் சாரீஸ் வியர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ ட்ரெண்டிங்காக எல்லாருமே காலேஜ் கேர்ள்ஸ்லேருந்து ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறவங்க, டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி வாயில் சாரீஸ், காட்டன் சாரீஸ் ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. இனிமேல் சம்மருக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். டக்கு டக்குன்னு நான் கலர் காமிச்சிடுறேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரிஜினல் காஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபைவ் ஃபிஃப்டி அதுவே வந்து ஆஃபரில் தான் கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும் தான். நானூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். எந்த சாரீஸ் வேணாலும் எத்தனை பீசஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just four thirty plus shipping கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? சூப்பரான ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு பாசி க்ரீன்லேயே ஒரு மல்டி கலர் ஷேட்ஸில் உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்லாம் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். ப்ளவுஸ் எதுக்குமே வராது. ஓகேங்களா? ப்ளவுஸ் வராது. நீங்கள் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் எந்த ப்ளவுஸ் வேணாலும் இதுக்கு வியர் பண்ணிக்கலாம். மல்டி கலர்ஸ் ப்ளவுஸும் வியர் பண்ணிக்கலாம், ப்ளைனாகவும் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் வரும். அஞ்சரை மீட்டர் கட்டு தான்.
நெக்ஸ்ட் வந்து எலிஃபண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எலிஃபண்ட் டிசைனில் ஒரு மைல்டான லுக்கில் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப நீட்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு லைட் ப்ரௌன் ஷேடு வித் ஒரு ஸ்கை ப்ளூ பார்டர் வந்துடும். ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான், சாரி ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். நானூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். எத்தனை கலர்ஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட் ஆஃபர். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்து இவ்வளோ தான் இருக்குது, அதனால் ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம். அடுத்த ஸ்டாக் வரும்போது கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியாக தான் வரும். ஏன்னா இந்த சம்மர் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து நம்ம வாயில் சாரீஸ், காட்டன் சாரீஸ்லாம் நிறைய வீடியோஸ் போடுவோம். அதுலலாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஜாஸ்தியாக தான் வரும். இப்போ ஸ்டாக் மூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம். Just four thirty plus shipping, நானூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர், லீஃப் க்ரீன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட்டில் பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. Just four thirty plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இது ரெட்டில் பட்டர்ஃப்ளை டிசைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் கலரில் பட்டர்ஃப்ளை டிசைன் வந்துடும். இதெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வேர் பண்ணும்போது ஆஃபீஸ் வேர்க்கெலாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் நீங்கள் வேர் பண்ணலாம். அடுத்த மாடல் ஒரு பாசி க்ரீன் கலர் பாருங்க. இந்த மாதிரி பாசி க்ரீனில் வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பிளாக் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Next white and green மிக்சரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி இருக்கும். பட் வியர் பண்ணும்போது லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு க்ரீன் கலர் அல்லது ஆரஞ்சு கலர் பிளைன் பிளவுஸ் போட்டு வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் பேட்டர்னில் ஒரு மைல்டான ஒரு கலர், மைல்டு கலர்ஸில் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட், ஒயிட்டில் வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். ஒயிட் வித் பர்பிள் காம்பினேஷன் நல்ல ஒரு பிரைட் லுக்கில் இருக்கும். பிரைட்டாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு ஒரு மைல்டான கலரில் இருக்கணும். டெய்லி யூஸ்க்கு வாஷ் பண்ணி யூஸ் பண்ணாலும் ரொம்ப அழுக்குப்பட்டாலும் தெரியாத மாதிரி ஒரு கலர்ஸ் வேணும். இந்த மாதிரி மைல்டு லுக்கில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Next red, red with box, அதுலேயே உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வித் எலிஃபண்ட் பார்டர் வந்துடும். எல்லாமே ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். கலர்ஸு டிசைன்ஸ் மட்டும்தான் வேறு வேறு காமிச்சிட்ருக்கோம். ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான். Just four thirty plus shipping, நானூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு கலர் ஃபுல்லாகவே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சாண்டல் கலர் காம்பினேஷன், நானூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து ஒரு கிரே கலரில் உங்களுக்கு ஆரஞ்சு பார்டர் வந்துடும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாசி கிரீன் வித் ப்ளூ காம்பினேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபர். கண்டிப்பாக அந்த ஆஃபரில் புக் பண்ணி வச்சுக்கோங்க. சம்மருக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு collections. Just four thirty plus shipping. இதில் எல்லா டிசைன்ஸுமே கலந்து தான் நம்ம காமிச்சிருக்கோம். ட்ரெண்டிங்கான டிசைன்ஸு, கொஞ்சம் ரெகுலராக யூஸ் பண்ணுற டிசைன்ஸு எல்லாமே வந்து கலந்து தான் காமிச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும். வியர் பண்ணும்போது நல்ல ஒரு red colour, sorry pink colour, நல்ல ஒரு ராணி பிங்க்லேயே நல்ல சூப்பரான ஒரு கலர். நெக்ஸ்ட் ஒரு grey colour, grey with orange border கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பிளைனில் வந்துடும். இந்த மாதிரி பிளைனில் உங்களுக்கு பார்டர்ஸ் இந்த ஃப்ளவர்ஸ் மட்டும் வந்துடும். இந்த பிரிண்ட்லாம் வாஷ் பண்ணால் போகும் நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை, கண்டிப்பாக போகாது. இந்த பிரிண்ட்லாம் வந்து நீங்கள் துவைச்சாலும் போகாது, சரிங்களா? இதெல்லாம் வந்து ஆஃபீஸ் வேருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இதுலேயே பிங்க் கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கிரே கலர் காம்பினேஷன்லாம் கிரே கலர்லேயே உங்களுக்கு அந்த மடிப்பு மட்டும் மாறி வரும். சேம் அதே குவாலிட்டி அதே சாரீ, மடிப்பு மட்டும் தான் மாற்றி மடிச்சிருக்கோம். வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கிரே வித் லைட் ப்ளூ காம்பினேஷனில் சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணாலும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பல்லு வந்து இந்த மாதிரி வந்துடும். ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். சாரீ ஃபுல்லாக அந்த பர்பிள் கலர் வந்துடும். பல்லு இது வந்து பல்லு டிசைன். சூப்பரான colour combinations. Just four thirty தான். இது எல்லாமே ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு லைட் கலர் ஷேடு. இந்த மாதிரி லைட் கலர் ஷேட்ஸ் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். லைட் கலர் ஷேட்ஸில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரொம்ப அடிக்கிற கலர்ஸ் வேண்டாம், மைல்டாக டெய்லி வியர்க்கு வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் யூசர்ஸ் வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுவும் வந்து கலர்ஸ் வந்து நம்ம டிசைன்ஸ் எல்லாமே மிக்சடாக தான் காமிச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டை அண்ட் டை காமன் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காட்டன் சாரீஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் ஒரு Black colour, Black colour wear பண்ணுறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளவர் வந்துடும். ஃப்ளவர் வந்து நல்லா பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க.
Black colour with flower combination just four thirty மட்டும்தான், நானூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் அண்ட் பர்பிள் காம்பினேஷன். ஃபுல்லாகவே க்ரீன் வந்துடும். ஃபுல்லாகவே க்ரீனில் பிளைனாக வந்துடும். எந்த புட்டாஸுமே இல்லாமல் பார்டர் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி பார்டர் மட்டும் வரும். பல்லு மட்டும் உங்களுக்கு பர்பிளில் இந்த மாதிரி கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாகவே பிளைனாக பார்டர் மட்டும் பர்பிள் கலரில் வந்துடும். பிளைனாக வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல டார்க் க்ரீனு, நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர் இது. நெக்ஸ்ட் வந்து டார்க் பர்பிள் கலர். டார்க் இதுலேயே பிளாக் கலர் காமிச்சோம். சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிள் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஃப்ளவர், நல்ல எம்போஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளவரும் நல்ல லுக்காக இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், சூப்பரான ஒரு பிரைட்டான க்ரீன் கலர். கொஞ்சம் பிரைட் கலர்ஸ் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஃப்ளவர் பிரிண்ட் கொடுத்து உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் அதே காட்டன் தான். அதே காட்டன்லேயே எங்களுக்கு ரொம்ப மொட மொடன்னு வேணாம், கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வேணும் அப்படின்னு, கொஞ்சம் சாஃப்டாக ஃப்ளெக்சிபிளாக வேணும்னு நினைக்கிறவங்க இது சூஸ் பண்ணிக்கலாம். கிளாத்து பிராண்டு எல்லாமே சேம் தான், எல்லாமே சேம் தான். பட் அதில் வந்து கஞ்சி போடுவாங்க, இதில் ஆயில் மிக்ஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். கொஞ்சம் மொட மொடன் வியர் பண்ண மொட மொடன் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாஃப்டாக எடுத்து வியர் பண்ணிக்கலாம். இதுவும் சேம் அதே கிளாத் தான், அதே வாயல் சாரீ தான். உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அந்த மாதிரி வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இதில் ஒரு நாலஞ்சு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது, அது மட்டும் காமிச்சிடுறேன். இதுல இன்னொரு கலர் பாருங்கள், நல்ல டார்க் க்ரீன் கலர், கொஞ்சம் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. அதுலேயே sky blue colour. Next colour பார்த்தீங்கன்னா பாசி green colour. Next colour blue with காம்பினேஷனில் வந்துடும். உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரவுண்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க, ப்ளூ கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு peach colour combination, peach with உங்களுக்கு மல்டி கலரில் இந்த பாக்ஸ் டிசைன், டைமண்ட் கட் மாதிரி பாக்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த சம்மருக்கு டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் வித் ஃப்ளவர் பிரிண்டோட வந்துடும். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க எல்லாமே பியூர் காட்டன் சாரீஸ் தான் காமிச்சிருக்கோம். பியூர் காட்டனில் சம்மருக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபரில் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான், நானூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.